ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram. பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. இரவு பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் மகம். அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு பூரம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திராடம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் நான்கு, விதி எண் ஒன்பது. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் ஏனோ தானோ என்ற மனநிலையை தவிர்த்து திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. பொதுவாகவே புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். பெட்ரோல் டீசல் சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காத்து வாக்குல காதல் வந்தாலும் பார்த்து பார்த்து முடிவு செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க மங்கையர்க்கரசி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுக்கான சிறப்புகளும் உங்களுக்கான மதிப்புகளும் உங்களுக்கான பொறுப்பு பதவிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கடந்த காலங்களில் நிர்வாகத்தில் உங்களுடைய திறமைகள் பெருமையாக பேசப்பட்டு அருமையான பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய நாளில் அரங்கேறும். கட்டுமான பொருள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு கை நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் வந்து புதிய கிளைகள் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லாத காதல் சொர்க்கத்திலும் சேராது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வினை தீர்த்த விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் பலிகள் விலகக்கூடிய நாள். அதாவது தேவையில்லாத வீண் பலிகள், தேவையில்லாத தொந்தரவுகள், தேவையில்லாத வழக்குகள், தேவையில்லாத வதந்தியான பேச்சுக்கள் இதுவெல்லாம் தானாக விலகக்கூடிய சூழல் உருவாகும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். நீதிமன்ற துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நீதி கிடைக்கக்கூடிய, நீதிமன்ற வழக்குகளில் நல்லதொரு நீதி கிடைக்கக்கூடிய, பொதுவாகவே நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கக்கூடிய, சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அனுபவத்தை சந்திச்சவங்க அதிர்ஷ்டத்தையும் சந்திப்பாங்க என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க சூரிய பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது பூர்வ புண்ணிய பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். பிதா வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கான பெருமைகள் அதிகரிக்கும். தாயார் வழி உறவுகள் மூலமாக தகுதிகள் மிகுதியாகும். ஊடகத்துறையில் உள்ளவங்க உண்மையான நன்மைகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்டப்பட்ட வாழ்க்கையில் இஷ்டப்பட்ட காதலை வெளிப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க சவுந்தர நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்டங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகக்கூடிய நாளாகவும், மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உள்ளூர் மற்றும் வெளியூரில் வந்து தொழில் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு, வியாபாரம் செய்கிறவங்களுக்கு உலகம் முழுவதும் வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லோர்கள் சொல்லி வைத்த நாணயத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கொடி மரத்து விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வாராத பணம் வந்து சேரக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் யாரோ ஒருவருக்கு கடனாக கொடுத்து அந்த கடன் வந்து திரும்பி வாராமல் உங்களுடைய குடும்பத்தில் தேவையில்லாத ஏச்சு பேச்சுக்கள் இருக்கும் இல்லையா, அந்த ஏச்சு பேச்சுக்கள் விலகக்கூடிய அளவுக்கு திடீரென்று அந்த பணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். பொதுவாகவே புதிய கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டிய சூழல் இன்றைய நாளில் உருவாகும். விற்க வேண்டிய சொத்துக்களை கூட தக்க வைக்கக்கூடிய சூழல் ஒரு சில பேருக்கு அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனிதனும் மிருகமும் மண்ணில் தோன்ற தாய்மை குணம் தவிர்க்க முடியாதது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க பிரயாண கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு தெய்வ அருள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்துடைய அருள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும்.
வழக்கறிஞர் சம்பந்தப்பட்ட, அதாவது சட்டத்துறையில் உள்ளவங்க நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகும். ஜென்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் சாதகமாக இருக்கிறதுனால புத்தர பேர் இல்லாதவர்களுக்கு புத்தர பேரு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கம்மங்களி சாப்பிட்டாலும் தங்க பஸ்பம் சாப்பிட்டாலும் தங்கும் இடம் நிரந்தரமில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஆதி புராணேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு ஜீவன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஏற்கனவே அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அரசியல் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு சாதனை செய்யக்கூடிய சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வயிறை கட்டுப்படுத்தினாலும் உயிரை கட்டி வைக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க தகட்டூர் பைரவநாதரை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சான்றோர்களை சந்திக்கக்கூடிய, ஆன்மீக பெரியோர்களை சந்திக்கக்கூடிய, ஆன்மீக பெரியவங்க கிட்ட பெரியவங்க கிட்ட அருள் ஆசி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பட்டிமன்ற பேச்சாளராக உள்ளவர்களுக்கு வந்து பகட்டான பிரபல்யம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஐடி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு அயல்நாடு செல்லக்கூடிய பாக்கியங்கள் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிறப்பையும் இறப்பையும் தேர்ந்தெடுக்கும் உரிமை நமக்கில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அம்பிகை பாலகன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கவலைகள் விலகக்கூடிய நாள். அதாவது குடும்பத்தை பற்றிய சிந்தனை, குடும்பத்தை பற்றிய கவலைகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சிந்தனைகளும் கவலைகளும் விலகி அந்த குடும்பத்தில் வந்து ஒற்றுமை தாண்டவமாடக்கூடிய, குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் வந்து திகழக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொதுவாகவே டிவி சம்மந்தப்பட்ட, பிரிட்ஜு சம்மந்தப்பட்ட, கிரைண்டர் சம்மந்தப்பட்ட, மிக்சி சம்மந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு, இந்த சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து மெக்கானிக் துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மைகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அம்மை அப்பனை தேர்ந்தெடுக்கும் உரிமை அம்மையப்பனுக்கே இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ஆனை முகன் ஆறுமுக பெருமான வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு அன்பு அந்யோன்யம் பெருகக்கூடிய நாள். அதாவது கணவன் மனைவிக்கிடையே அன்பு அப்படிங்கிறத விட அந்யோன்யம் பெருகக்கூடிய, அதாவது உலகத்தில் வாழ்க்கையில் வசியம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்கு மட்டுமே சொந்தம். அந்த கணவன் மனைவிக்கு சொந்தமான வசிய சக்தி மிகுதியாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் சிறப்பாகவே அமையும். துப்புரவு தொழிலாளியாக உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய, பண வருமானம் கிடைக்கக்கூடிய, சின்ன சின்ன மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பக்கத்துணையை நம்புவதை விட மிக்க துணிவோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க கணநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உத்தியோகத்தில், அலுவலகத்தில் உங்களோடு பணிபுரியக்கூடிய சக பணியாளர்கள் உங்களோடு சேர்ந்து ஒற்றுமையோடு பணியாற்றக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு செய்திகள் இன்றைய நாளில் தாண்டவமாடும். அதே மாதிரி கடந்த காலங்களில் உங்களை வந்து தேவையில்லாமல் சீண்டி பார்த்தவங்க, தேவையில்லாமல் நோண்டி பார்த்தவங்க, கடந்த காலங்களில் தேவையில்லாமல் உங்களை வந்து அவமானப்படுத்தினவங்கெல்லாம் உங்களுடைய வெகுமானத்தை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் சாதகமாக அமையும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதல் என்ற கண்ணா மூச்சிக்கு கடிவாளம் கிடையாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க சிம்ம கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தேழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.